Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிரதர் வந்து நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது, ரேட் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சில்லி மசாலாவுக்கு ஆஃபர் போட்டிருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டு உங்களோடது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் ஃப்ரீயாக, ஷிப்பிங் ஃப்ரீயாக, இல்லை நம்ம அதர் ஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். சரி, இருந்தாலும் வீடியோலேயே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து சொல்கிறேன். நம்மளோட சில்லி மசாலா இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. நீங்கள் இந்தியாக்குள்ளேருந்து வேறு எங்கேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாகவே வந்து அமுச்சு வச்சுருவோம். சில்லி மசாலாவுக்கு மட்டும் இந்த ஆஃபர் வந்து ஆடி மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் வந்து நூறு கிராம்லேருந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் நம்மளோட மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்கு இல்லையா, இட்லி பொடி, பருப்பு பொடி, சிக்கன் தூள், மட்டன் தூள், கறி மசால் தூள், இதெல்லாம் வந்து நீங்கள் ஷிப்பிங்கோட தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மசாலா வந்து நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமேல் மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்கள் நம்மளோட மசாலா வாங்கி சேவ் பண்ணி வச்சிட்டிங்களா, உங்களுக்கு வேணுங்கிறப்ப டக்குன்னு நீங்கள் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் சில்லி மசாலா காலையில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் வந்து நான் வந்து டெலிவரி பண்ணிடுவேன். நீங்கள் மதியானம் இல்லை சாயங்காலம் இது மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து டெலிவரி கொடுத்துருவேன். ஆனால் இட்லி பொடி, பருப்பு பொடியெலாம் ஒன் டே மட்டும் டைம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவேன். உங்களுக்கு நம்மளோட டேஸ்ட்டான சில்லி மசாலா வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.